எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ இந்த நாச்சியார் திருமொழியில் இந்த 11வது பதிகத்தில் கடைசி பாசுரம் 10வது பாசுரத்தை பார்க்கலாம். செம்மை உடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர். தம்மை உகப்பாரை தாம் உகப்பர் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானால் சாதிப்பார் ஆரினியே அப்படின்றது இது 10வது பாசுரம். இந்த 10வது பாசுரத்துல அவ என்ன சொல்றா பாருங்க. செம்மை உடைய, அதாவது ரங்கநாதர் பெருமாள் ரொம்ப நேர்மையுடையராம், சொன்ன சொல்ல தவற மாட்டாராம், அப்படிப்பட்டவர் அவர். செம்மையுடைய திருவரங்கர் தாம் பணித்த, அவர் முன்னாடியே சொல்லியிருக்கிறாராம். அதாவது என்ன சொல்லியிருக்கிறார்? தம்மை உகப்பாரை தாம் உகப்பார். என்னை யார் நம்பி ஒரு ஸ்டெப்பு வைக்கிறாளோ முன்னாடி அவ கிட்ட நான் 10 ஸ்டெப்பு போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எதில்? கீதையில சொல்லியிருக்கிறார், பகவத்கீதையில. இதை தான் மெய்மை பெருவார்த்தை. இந்த மெய்மை பெருவார்த்தைன்றது ரொம்ப முக்கியமான வார்த்தை இந்த நாச்சியார் திருமொழியில. மெய்மை பெருவார்த்தைனா பெரும் மதிப்பு மிக்க வார்த்தை. இந்த துவய மந்திரம், அஷ்டாட்ச மந்திரம் போல இந்த சர்ம ஸ்லோகம்னு சொல்லுவா. இதை வந்து அர்ஜுனனுக்கு அந்த குருஷேத்திர போர்க்களத்துல கிருஷ்ணர் உபதேசித்த வார்த்தை. சர்வதர்மான் பரித்யச்ச மாமேக்கம் சரணம் விரஜ அகம் துவா பாப்ப மோக்ஷ இச்சாமி மா சூச்ச அப்படின்றது. அதாவது அஞ்சேல், நீ கவலைப்படாத, என்னை விரஜம் போல என்னை திடமாக நீ பற்றி கொண்டார், எந்த பாவத்தை பத்தி நீ கவலைப்படாத, உன்னை காப்பாத்துறதுக்கு நான் இருக்க அப்படின்னு அவன் கிட்ட சரணாகதி போயிடணுமா. அப்படிதான் இந்த விட்டு சித்தர் சரணாகதி போனார். சோ அந்த சரணாகதியின் அந்த மெய்மை பெருவார்த்தை சொன்ன அந்த விட்டுச்சித்தருடைய பொண்ணு இல்லையா இந்த ஆண்டாள். ஆண்டாளுக்காக வரலனாலும் விட்டுச்சித்தர் திருப்பல்லாண்டு பாடினார், பெருமாளுக்கே பல்லாண்டு பாடினவர். அதனாலதான் அவர் பெரிய ஆழ்வார் அவர். ஏன்னா யார் தான் பல்லாண்டு பாட, யார் ஆசீர்வாதம் பண்ண முடியும்? பெரியவா தானே ஆசீர்வாதம் பண்ண முடியும். பெருமாளுக்கு ஆசீர்வாதம் பண்ணதால் அவர் பெரியாழ்வார் ஆயிட்டார். அதனால அவருடைய பொண்ணு அந்த ஆண்டாளுக்காகவாது பெருமாள் வந்து வரணுமா இல்லையா, என்கிட்ட வரணுமா இல்லையா? இவர் வேற இதுலயே பகவத்கீதையில சொல்லிட்டார், தம்மை உகப்பாரே தாம் உகப்பார். அந்த சொன்னை செம்மை உடைய அந்த நேர்மை உடைய திருவரங்கர் சொன்ன சொல்லை தம்மிடையே பொய்யானால், அப்போ அந்த வார்த்தை பொய்யினா இனிமேல் நான் என்ன சொல்ல முடியும், இனிமேல் நான் என்ன பேச முடியும் இதுல? அவர் அப்படி அதாவது எல்லார்கிட்டையும் நல்லதே பண்ணார், எல்லாருக்கும் தான் சொன்ன வார்த்தைகளெல்லாம் காப்பாத்தினார். ஆனா என்கிட்ட மட்டும் சொன்ன வார்த்தையை அவர் காப்பாத்தல, இந்த இடத்துல மட்டும் கொஞ்சோண்டு அவர் மாறி போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10வது பாசுரத்துல சொல்லியிருக்கா. செம்மை உடைய திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர். தம்மை உகப்பாரை தாம் உகப்பர் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானால் சாதிப்பர் ஆரினியே. இதுதான் 10வது பாசுரம். இந்த ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சு படிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வியாக்கியானத்தோட படிக்கும் பொழுது இதில் ஒரு ஆனந்தம் கிடைக்கும். ஈஸியாக நம்மளுக்கு இந்த பாசுரங்கள் சேவிக்க சேவிக்க அந்த அர்த்தங்களும் நம்ம முன்னாடி படக்காட்சி போல இருக்கும். அதனால எது ஒன்று தெரிஞ்சிருந்தாலும் அதாவது கொஞ்சோண்டு நம்ம படித்தா கூட அதனுடைய வியாக்கியானத்தோட படிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம இந்த வீடியோ செஷனில் 11வது பதிகம், நாச்சியார் திருமொழியில் 11வது பதிகம் தாம் உகக்கும் அப்படின்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பதிகத்தில் ஆண்டாள் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பற்றி ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கிறதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மலர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஆனந்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால் தினமும் இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவாளுக்கும் கற்றுக் கொடுப்போம், நாமளும் சேவிப்போம். பிடிச்சிருந்தவா எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.